புத்தம் புது பொலிவுடன் மாலை நியூஸ்.
அனைவருக்கும் வணக்கம். அன்புக்குரியவர்களே, பெசன்ட்நகர் அன்னை வேளாங்கண்ணி திருத்தலம் 52வது ஆண்டு பெருவிழாவை கொண்டாடவிருக்கிறது. 1972ஆம் ஆண்டு அருட்தந்தை பி.டி. அருளப்பா அவர்களால் ஒரு ஓலை குடிசையிலே உருவாக்கப்பட்ட சிற்றாலயம் இந்த உலகமெங்கும் மக்கள் வியக்கின்ற வண்ணம் உயர்ந்திருக்கிறது. சென்னை பெசன்ட்நகர் அன்னை வேளாங்கண்ணி திருத்தலத்தின் 52வது ஆண்டு திருவிழா வருகிற வியாழக்கிழமை ஆகஸ்ட் மாதம் 29ஆம் நாள் மாலை 5:45 மணிக்கு அன்னையின் திருவுருவம் தாங்கிய 12 அடி நீளமுள்ள திருக்கொடியானது பவனியாக கொண்டு வரப்பட்டு அர்ச்சிக்கப்பட்ட பின் திருத்தல வளாகத்தில் அமைந்துள்ள 75 அடி உயர கொடிக்கம்பத்தில் சென்னை மயிலை உயர் மறை மாவட்ட பேராயர் மேதகு டாக்டர் ஜார்ஜ் அந்தோனிசாமி அவர்களால் ஏற்றி வைக்கப்படும். ஒவ்வொரு ஆண்டும் ஒரு சிறப்பு கருத்தோடு இந்த திருவிழா நாட்கள் கொண்டாடப்பட்டு வருகின்றன. இந்த ஆண்டு இயேசு கற்றுத்தந்த ஜெபத்தின் அடிப்படையிலே ஜெபத்தை பற்றி பல்வேறு மறையுரைகளை ஆற்றவிருக்கிறார்கள். நலம் பெறும் விழா, பக்த சபைகள் விழா, நற்கருணை பெருவிழா, தேவழைத்தல் விழா, உழைப்பாளர்கள் விழா, சுற்றுச்சூழல் பாதுகாப்பு விழா, ஆசிரியர்கள் விழா, குடும்ப விழா, அன்னையின் பிறப்பு பெருவிழா என்று ஒவ்வொரு நாளும் சிறப்பு திருப்பலிகளும் ஜெப வழிபாடுகளும் காலையில் 5:30 மணி தொடங்கி மாலை வரையிலும் நடைபெறவிருக்கின்றன. செப்டம்பர் மாதம் 7ஆம் நாள் மாலை 5:30 மணிக்கு சென்னை மயிலை உயர் மறை மாவட்ட பேராயர் மேதகு டாக்டர் ஜார்ஜ் அந்தோனிசாமி அவர்களின் தலைமையில் பல்வேறு குருக்களோடு இணைந்து திருப்பலியும் அதனைத் தொடர்ந்து ஆரோக்கிய அன்னையின் ஆடம்பர தேர்பவனியும் நடைபெறும். செப்டம்பர் மாதம் 8ஆம் தேதி அன்னையின் பிறப்பு பெருவிழா. அன்று விடியற்காலை 2 மணி தொடங்கி மாலை 5:30 மணி வரையிலும் திருப்பலிகள் நடைபெறும். காலையில் 9:30 மணி தமிழில் திருப்பலிக்கு முன்பாக அன்னைக்கு முடிசூட்டி மகிழவிருக்கிறோம். மாலை 5:30 மணிக்கு திருப்பலியை தொடர்ந்து கொடியிறக்கம் செய்யப்படும்.
இவ்வாண்டு திருவிழாவிலும் அன்னைக்கு நன்றி செலுத்த லட்சக்கணக்கான பக்தர்கள் பங்கேற்பார்கள் என்பதில் எவ்வித ஐயமும் இல்லை. திருவிழாவின் ஏற்பாடுகள் பங்கேற்கும் பக்தர்களின் முழு பாதுகாப்பை கருத்தில் கொண்டு நமது சென்னை மாநகர காவல்துறையினர் மற்றும் மாநகராட்சி அதிகாரிகள் பல முன்னேற்பாடுகளையும் திட்டங்களையும் மேற்கொள்ளுகின்றார்கள். சென்னையில் பல்வேறு இடங்களிலிருந்து நம் அன்னையின் திருத்தலத்திற்கு வருகை புரிய பெசன்ட் நகருக்கு சிறப்பு பேருந்துகளை இயக்க மாநகர போக்குவரத்து துறை ஏற்பாடு செய்துள்ளது. திருத்தலத்தில் பங்காற்றிக் கொண்டிருக்கிற பணி செய்கிற குருக்களாகிய எங்கள் நான்கு பேரோடும் ஒன்றிணைந்து பங்கு பேரவையும் அன்பிய பொறுப்பாளர்களும் பல்வேறு சபைகளும் குழுக்களும் மேலும் 400க்கும் மேற்பட்ட தன்னார்வ தொண்டர்களும் பங்கு மக்கள் என அனைவரும் இணைந்து இப்பெருவிழாவை சிறப்பாகவும் அர்த்தமுள்ள முறையிலும் கொண்டாட விரும்புகின்றார்கள், உழைக்கவிருக்கின்றார்கள். சாதி மத பேதமின்றி சமய நல்லிணக்கத்தோடும் நாம் அனைவரும் ஆரோக்கிய தாயின் அன்பு பிள்ளைகளின் உணர்வோடும் இத்திருவிழா நாட்களில் வருகை புரியும் அனைத்து பக்தர்களுக்கும் அன்னையின் ஆசி நிறைவாக பெற வேண்டி உங்களையும் அனைவரையும் வாழ்த்தி வரவேற்கின்றோம். அனைவருக்கும் இறையாசி. மரியே வாழ்க.